கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல்பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் நடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரிசெய்த அச்சிவன் உரைரதம் மச்சது பொடிசெய்த அதிதீரா அத்துய ரதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதி. நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருகத் தஞ்சத் தருள்சேர் சண்முகனுக் கேள்சேர் செஞ்சற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரி வேல் அணி சேவல் எனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோகயுதச் சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாமற என்னை இழந்தநலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்பார் கனல் மாருதமோ யானோ தயமோ நவில்நான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கை மாதொடு மக்களெனும் தலைபட் டழியத் தகுமோ தகுமோ கிளைபட்டெழு சூரரும் கிரியும் தொலைபட் டுருவத் தொடுவே லவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்தொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றையரும் சகமாயையில் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலைமீ துனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப் பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரி ராஜ குமாரி மகன் சமரம் பெறு தானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும்பரி சென்றொழிவேன் தட்டூடர வேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே.
கார்மாமிசை காலன் மருள் களபத் தேர்மாமிசை வந்திறப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடியத் தொடுவே லவனே. கூகா என என்கிளை கூடி எழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவித் தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள்கொண் டறியார் அறியும் தரமோ உருவன் றருவன்று உளதன் றிலதன்று இருளன்று ஒளியன்று எனநின் றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென் றருள்வாய் உருபுங்க வரும் புவியும் பரவும் குருபுங்கவ என்குண பஞ்சரனே. பேராசை யெனும் பிணியில் பிணிபட் ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர்பட வேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல்போய் அறமெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகா வலசூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடிஅந்தம் இலா அயில்வேல் அரசே மிடியென் றொருபாதி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக் கடியேன் உரிதா உபதேச முணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேல் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தரலா என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காலை குமரேசன் எனக் கருதித் தாளை பணியத் தவம் எய்தியவா பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலைச் சுரபூபதி மேருவையே.
அடியைக் குறியா தறியா மையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ. வடிவிக் கிரமவேல் மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை யுகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான விநோதமன அதீத சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிரு பாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வான் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வார் அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க் கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையோடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ. குலையே புரி வேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தாகுல இல்லொடு செல்வமெனும் விந்தாடவை என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே.
சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாபல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகாண மலர்க்கழல் என்றருள்வாய். மதிவாள் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பத சேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிறையோன் பரிவாரம் எனும் பதமேவலையே. புரிவாய் மனனே பொறையாமறிவால் அறிவாய் அடியோடு மகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேல் சனம மாயேல் சனனம் கெட மாயவிட மூயேட்டனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடருவித் துறையோடு பசுந் தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதோசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும். செறிவற்றுலகோடு உரைச்சிந்தையும் மற்று அறிவற்றறியாமையும் மற்றதுவே. தூசாமணியும் திகழும் துணைவாள் நேசா முருகா நினதன்பருளால். ஆசா நிகிலம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும்வெம் காடும் புனமும் கமழும் கழலே.
கரவாகிய கல்வி உளார் கடைசென் றிரவாக மகிமைப்பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குளிர்சாயுத குஞ் ஜரவா சிவயோக தயாபரனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுல மாணவி தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறாரை மீத்ததன் மேல்நிலையைப் பேரா அடியேன் பெறுமாறுளதோ. சீரா வருசூர் சிதைவித் திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவா ரறிவில் பிறிவொன்றற நின்ற பிரானலையோ. செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவ ரோடுன் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க் கிசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணங் களையும் கிருபைசூழ் சுடரே. மதிகெட் டறவாடி மயங்கியறக் கதிகெட் டவமே கெடவோ கடவேன். நதிபுத்திர ஞான சுகாதிப திதிபுத்திரர் வீடறு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.